One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிடம் தொடர்பான சுவையான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அதில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சந்திரனோட sukran சேரும்போது என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இது குறித்து மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நம்ம ஏற்கனவே கடந்த நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா குருவும் சந்திரனும் சேரும்போது என்ன பலன் கொடுக்கும் அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். இன்னைக்கு குருவும் சுக்கிரனும் சேரும்போது என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் சார்?
பலன் கிடைக்குங்கிறதுக்கு முன்னாடி சந்திரனோட chandran எந்த கிரகத்தோடு சேர்ந்தாலும் ஒரு யோகமாக வேலை பார்க்குன்னு சொன்னோம்ல.
ஆமா ஆமா,
அப்போ குருச்சந்திர யோகம்னு அங்கே வேலை பார்க்குதா? இங்கே வேலை பார்க்கும்போது சுப வசிய யோகமாக வேலை பார்க்கும். சுபம்னா என்ன? சுபம்னா நல்ல காரியம், வசியம்னா அடுத்தவங்களை கவர்ந்து ஆளை மயக்கக்கூடிய விஷயம்.
நல்ல விஷயம். ஆமா, வசியம்னா அதை மயக்கக்கூடியது. ஆமா ஆமா
சந்திரனை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லும்போது என்ன சொன்னோம்? எட்டு கிரகத்தையும் வந்து அந்த அமிர்த கலையினால் அந்த அப்படியே அந்த தேவர்கள் பாற்கடலில் கடைஞ்சி கொடுத்துட்டு மயக்கடிச்சு விழுந்த மாதிரி எல்லா கிரகங்களையும் மயக்கி வீழ்த்துருன்னு சொல்கிறோம்ல.
ஆமா ஆமா, கண்டிப்பா
கூட பத்தாயிரத்துக்கு சுக்கிரனும் சேர்ந்தா என்ன ஆகும்?
இன்னும் டபுள் ஆகிடும்.
கேட்கவா வேணும்?
ஆமா,
அப்போ chandran சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் சேர்க்கை பெற்றிருந்தால் ஆண்களாக இருந்தால் பெண்களால் வந்து ரொம்ப கவர்ந்து இழுக்கப்படுவார்கள், பெண்களாக இருந்தால் ஆண்களால் கவர்ந்து இழுக்கப்படுவார்கள். புரியுதா? அப்போ ஒரு பெண்ணாக இருந்தான்னா அவளை சுற்றி ஆண்களுடைய வட்டம் அதிகமாக இருக்கும், அவளை கண்காணிச்சிக்கிட்டே இருக்கும், அவளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும். அதே ஆணாக இருக்கிற பட்சத்தில் பெண்கள் அவர்களை வந்து சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ தெரியுதா? அப்போ
இல்ல இது ஒரு விபரீத யோகம் மாதிரி இருக்கே நீங்க சொல்றது.
இது விபரீத யோகம்னு சொல்ல முடியாது, இதை சுப வசிய யோகம் தான். அடுத்தவர்களை அடுத்த பால், அது என்ன சொல்ல, அடுத்த பாலினத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை இதுகிட்ட இருக்கும். இதுதான், இதை தாண்டி வேற எதுவும் பேசுறதுக்கு இல்லை. பொதுவாகவே ஆண்கள் பிறந்து பெண்கள் ஆண் பெண்ணுனாலே காதலுங்கிற இடையில ஒன்று வந்துடும்.
ஆமா ஆமா,
இது எல்லாரையும் வந்து பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருக்கு உனக்கு பிடிச்சிருக்குன்னு எடுத்துக்க முடியாது. ஓகே, என்னை யாருக்கும் பிடிக்கவே இல்லை, உனக்கு பிடிச்சிங்கனால தான் உன்னை லவ் பண்ணுறேன்னா அங்கேயும் அதேமாரி சொல்லக்கூடாதுல்ல. என்னையும் யாரும் ரிஜெக்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க, அதனால் நீ ஒரு ஆள் தான் என்ன ஏற்றுக்கிட்ட நான் அப்படி சொல்லக்கூடாதுல்ல. சில பேரை பார்த்தா எல்லாருக்குமே பிடிக்கும்ல. ஒரு பொண்ணை பார்த்தா எல்லாம் இவ்வளோ அழகாக இருக்குன்னு எல்லாருமே திரும்பி பார்ப்பாங்கல்ல. அதே மாதிரி ஒரு ஆணை பார்க்கும்போது இவன் எல்லாம் அழகாக இருக்கானேன்னு சொல்லிட்டு எல்லா பெண்களும் திரும்பி பார்க்கறதில்ல. இந்த வசியத்தை அது கொடுக்கும். இந்த அழகு இருக்கோ இல்லையோ, என்னடா இவனை கண்டுட்டு ஏன்டா இத்தனை பேர் மடங்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கலை வந்து அந்த சந்திரனும் சுக்கிரனும் சேர்க்கும்போது முதல்ல முதல்ல உடல் ரீதியான ஒரு கவர்ச்சியும், உடல்லே வந்து அழகு இல்லாட்டி கூட ஏதோ ஒரு வகையில் அவங்கள்ட்ட ஒரு காந்த சக்தியும் கம்பீர சக்தியும் கவர்ந்து இழுக்கக்கூடிய சக்தியும் அந்த சேர்க்கைக்கு உண்டுங்கிறத முதல் பாயிண்ட்டாக தெரிஞ்சுக்கணும். அதனால தான் அதை சுப வசிய யோகம் அப்படின்னு சொல்கிறான். பொதுவாக பார்த்தீங்கன்னா chandran இருக்கு இல்லையா, chandran வந்து நம்ம ராசியில் எந்த ராசியில் நிற்கிதோ அது நம்ம ராசிங்கிறோம். உதாரணத்துக்கு துலாம் ராசியில் இருந்ததுன்னா துலாம் ராசி, அதில் ஒரு மூணு நட்சத்திரம் இருக்குல்ல, அதில் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிதுன்னு தானே பார்க்கணும்.
ஆமா
அப்படி பார்க்கும்போது அது உங்களுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த வகையில் சுக்கிரனுக்குன்னு ஒரு முக்கியமான நட்சத்திரங்கள் இருக்குல்ல, மூணு நட்சத்திரம் இருக்கும். சந்திரனுக்குன்னு ஒரு மூணு நட்சத்திரம் இருக்கும். இப்போ சுக்கிரனுக்குரிய நட்சத்திரம் பரணி, அடுத்தது பூரம், அதுக்கு அடுத்தது பூராடம். இந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்கல்ல, ஏன்னா அந்த நட்சத்திரத்தில் சந்திரன் அது அவங்களுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறோம்ல. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு எண்பது பர்சன்ட் வந்து கிட்டத்தட்ட விருப்ப மணம், காதல் திருமணம், திருமணத்துக்கு முன்னாடியே ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சி பேசி கல்யாணம் பண்ணிக்கிறது, இப்படி வந்து விருப்ப திருமணம் அவங்களுக்கு அமையுங்கிறது ஒரு பொதுவான விதி. இது எல்லாருக்கும் அமைதானா நம்ம எடுக்க முடியாது, இல்லை மாற்று கருத்துக்கள் நிறையா இருக்கும். அதே போல் சந்திரனுடைய நட்சத்திரங்கள் இருக்குல்ல, ரோஹிணி வந்து சந்திரனுடைய நட்சத்திரம், அஸ்தம் வந்து சந்திரனுடைய நட்சத்திரம், திருவோணமும் சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திர சாரத்தில் sukran இடம்பெற்று இருந்தாலும் அவர்களுக்கும் அதிகபட்சமாக காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இரண்டு ஒன்று வந்து சுக் சந்திரனுங்கிறது அழகு மயக்கக்கூடியது, சுக்கிரனுங்கிறது கவர்ந்து இழுக்கக்கூடியது. இது ரெண்டும் ஒன்று சேர்ந்தால் எப்படி இருக்கும்? சர்க்கரை பந்தலில் தேன்மாறி பொழிந்தது போல் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல.
ஆமா ஆமா
இதுதான் வந்து இந்த ஈர்ப்பு சக்தி அதிகமாக கொடுத்துருது. பல நேரங்களில் இதுவே அவங்கள அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி நாலு பேர் எதுக்கு இன்சல்ட் பண்ணிடும் பண்ணிடும். அதுக்கும் தயாராக இருக்கணும். நம்ம ஒரு பக்கத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஓகேவா?
கண்டிப்பா.
அடுத்தது இது ரெண்டும் சேரும்போது வசீகரத்தன்மை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு பக்கம். இதில் இந்த சேர்க்கை உள்ளவர்கள் வந்து கவிதை எழுதுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவிதையை பார்த்துட்டு நான் அப்படியே மெய் மறந்து போனேன்னு சொல்கிறாங்கல்ல, ஒரு கதையை படிச்சுட்டு நம்ம மெய் மறந்து போகிறோம்ல, ஒரு படத்தை பார்த்துட்டு நம்மள அறியாமல் மெய் மறந்து அதுலேயே நம்மளும் ஒரு கேரக்டராக மாறிடுறோம்ல, இந்த மாதிரி ஈர்ப்புத்தன்மை வந்து அந்த சேர்க்கை உள்ளவர்கள், அந்த தொடர்பு உள்ளவர்களுக்கு வந்து எந்த துறையில் இருந்தாலும் அதில் வந்து அவங்க பெரிய அளவுக்கு அதை மாதிரி அடுத்தவங்களை கவர்ந்து எடுத்து அப்படியே கட்டுப்படுத்தி மனசில் நிற்க வைக்கக்கூடிய பவர் வந்து அவங்களுக்கு இருக்கும். இதுதான் எடுத்துக்கணும். அடுத்தது இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா பெண் கிரகம், அழகு கிரகம் இல்லையா? சந்திரனும் நீரை குறிக்கக்கூடிய கிரகம், மாரின்னு ஒரு பேர் உண்டு. சுக்கிரனும் நீரை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் இல்லையா?
ஆமா, மழையை குறிக்கக்கூடிய.
அப்போ இது ரெண்டுமே வந்து மழை கிரகங்கள் இருக்குல்ல. இந்த சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து ஒரு நாலாம் இடத்துல இருந்ததுன்னு வச்சுக்கோங்க ஒரு ஜாதகத்தில். நாலாம் இடம்ங்கிறது என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட வீடு மனை தானே, தோட்டம் விவசாய நிலங்களும் சேர்ந்தது தானே இருக்கும். இந்த நாலாம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் இருந்ததுன்னா அவன் மலை மேலே உச்சியில் போய் போர்வெல் போட்டால் கூட தண்ணி வந்து பிச்சுக்கிட்டு வருமா, அப்படி ஒரு அந்த சேர்க்கைங்கிறாங்க. இவங்களுக்கு இந்த chandran sukran சம்மந்தப்பட்ட சேர்க்கை உள்ளவங்களோட வீடுகளில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு தண்ணி பஞ்சம் இருக்காது. என்ன வறண்ட பூமியில் போய் குடியிருந்தால் கூட அவங்கள வரைக்கும் பெரிய அளவுக்கு தண்ணி பாதிப்பு இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அவங்க அந்த விவசாய தொழில் பண்ணா அவங்களுக்கு அது நல்லா இருக்குமா?
அதான் விவசாயம் போர்வெல் செய்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸாக வந்துடும்.
ப்ளஸ்ஸு
அதான் தண்ணி பஞ்சமே இல்லாதங்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா சில ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா எத்தனை நூற்றுக்கணக்கான அடி ஆயிரக்கணக்கான அடியில் தண்ணி போட்டுட்ருப்பாங்க.
அதுதான்
சில பேர் வந்து கொஞ்சம் தான் இருக்கும், ஒரு நூறு அடி ஐம்பது அடியில் போட்டாலே அவங்களுக்கு தண்ணி பிச்சுக்கிட்டு வருதுல்ல.
தண்ணி வரும். ஆமா
இது வந்து அந்த யோகம்தான். இப்போ சந்திரனுங்கிறதும் துணி தான், சுக்கிரனுங்கிறதும் துணி தானே. இப்போ சந்திரனுங்கிறது காட்டன் துணிங்கிறதும் சுக்கிரனுங்கிறது பட்டு துணிங்கிறோம், அவ்வளோதான். இது ரெண்டுமே முக்கியமான துணி தானே. இந்த சேர்க்கை உள்ளவர்களுக்கு துணிமணிகளுக்கு பஞ்சம் இல்லாது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா சந்திரனுங்கிறது வந்து நீர், sukran அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வாசனை திரவியம், அதுவும் நீர் தான். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க இந்த சென்ட்டு அந்த மாதிரி இந்த பெர்ஃப்யூம்ஸ் எல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு யோகம் வந்து சேரும். அதெல்லாம் நான் ரொம்ப எளிமையாக தான் இருக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. இதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணிக்கணும், நல்ல விதவிதமாக ட்ரெஸ் பண்ணிக்கணும். இதெல்லாம் பண்ணிக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்தது சந்திரனுக்கும் தானியமுங்கிற ஒரு பேர் இருக்குது, நெல் அரிசின்னு சொல்கிறோம்ல, சுக்கிரனுக்கும் தானியம்ங்கிற ஒரு பேர் இருக்குது.
ஆமா ஆமா
அதனால ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தானியங்களுக்கும் பஞ்சம் இருக்காது. அப்போ தானிய லட்சுமி இருக்குன்னு அர்த்தம். அந்த ஜாதக அமைப்பு இருந்தால் தான் முதல்ல சொன்னோம்ல, தண்ணீர் பஞ்சம் இல்லாத இடத்துல விளைச்சல் எப்போதுமே நல்லா தானே இருக்கும்.
ஆமா நல்லா இருக்கும்.
அது எதோடலாம் தொடர்பு வருது பாருங்கள். இப்போ அஷ்டலட்சுமிகளில் ஒரு லட்சுமியோட பேர் வந்து தானிய லட்சுமின்னு பேர். அப்போ தானியம்ங்கிறது இந்த இடத்துல சுக்கிரனையும் குறிக்கும் சந்திரனையும் குறிக்கும் இல்லையா? அப்போ அவங்க வீட்டில் பால் பாக்கியத்துக்கு பஞ்சம் இருக்காது, தானியத்துக்கு பஞ்சம் இருக்காது, துணிமணிகளுக்கு பஞ்சம் இருக்காது. இது எல்லாமே சேர்ந்து வரும்போது chandran sukran சேர்க்கை ஒரு நல்ல சேர்க்கை தான். இருந்தாலும் அவங்க வந்து கேரக்டர் சரியில்லாதவர்கள் அப்படிங்கிற ஒரு சில பேருக்கு நிறைய பேருக்கு முத்திரை குத்தப்படும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அந்த மாதிரி பேர் கெட்டு போயிடாமல் கொஞ்சம் பார்த்துக்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா chandran sukran சேர்க்கைங்கிறது எல்லா வகையிலுமே யோகங்களை தரக்கூடியது, மன மகிழ்ச்சிகளை தரக்கூடியது. அதை நம்ம கவனமாக பிடிச்சி கொண்டு போனோம்னா அவமானங்கள் இல்லாமல் வளர்ச்சியை சந்திக்கலாங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ chandran sukran சேரும்போது என்ன மாதிரியான பலன் கிடைக்கும்? குறிப்பா அந்த வசீகரம் அப்படின்ற விஷயத்தெல்லாம் ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். இப்போ chandran sukran சேரும்போது என்ன மாதிரியான கடவுளை வழிபட்டா அவங்களுக்கு அது நல்லது நடக்கும்?
ரெண்டுமே பெண் கிரகம் தானம்மா, இதுக்கும் அம்மன் தான் அதுக்கும் அம்மன் தானே.
ஆமா ஆமா
அப்போ மாரியம்மன் அப்படிங்கிற கடவுள் எங்கே இருந்தாலும் வழிபடலாம் இல்லையா?
ஆமா
மாரியம்மன். இப்போ மாரியம்மன்கிட்ட போய் நீங்கள் ஒரு கோரிக்கை வேண்டும் போது மாரியம்மனுக்கு நிறைய இடங்கள்ல புடவை சாத்துறாங்க இல்லையா?
ஆமா ஆமா
அதேமாதிரி துணிமணிகள் சாத்துறாங்கல்ல அம்மனுக்கு செய்கிறாங்க.
ஆமா. ஆடி மாதங்கள்ல செய்வாங்க.
இல்லை சாதாரணமாகவே வந்து ஒரு காரியத்தை வேண்டிக்கிட்டு நடந்ததுன்னா சமயபுரம் மாரியம்மனுக்கு போகிறோம்ல, எல்லா ஊர்கள்லேயும் மாரியம்மன் கோயில் இருக்கும்.
ஆமா ஆமா.
அந்தந்த ஊரோட காவல் தெய்வமாக நம்மளோட தெய்வமாக பார்த்துட்ருப்போம் இல்லையா? மாரியம்மன் தான் இதுக்கு உகந்த தெய்வம். ஏன்னா இதுவும் மழை கிரகம் அதுவும் மழை கிரகம் இல்லையா? ரெண்டுமே வந்து பெண் கிரகம்ங்கிறதுனால மாரியம்மன் அப்படிங்கிற பேர் வரக்கூடிய தெய்வங்கள். இதில் வந்து வெவ்வேறு பேர்களை முன்ன பின்ன சேர்ந்ததுன்னா கணக்கு எடுக்கக்கூடாது. வெறும் மாரியம்மன், அப்படி இல்லைன்னா முத்து மாரியம்மன் எடுத்துக்கலாம். ஏன்னா முத்துங்கிறது chandran, மாரிங்கிறது sukran எடுக்கும்போது முத்து மாரி நிறைய பேரில் பார்த்தீங்கன்னா மாரிமுத்து முத்துமாரிங்கிற பெயர்கள்லாம் மாற்றி மாற்றி வச்சுருக்காங்கல்ல, அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரனும் சுக்கிரனும் ஏதாவது ஒரு வகையில் தொடர்புல வரும். ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் வரும்போது மாரியம்மனை வழிபடும்போது குறிப்பாக நம்ம என்ன சொல்கிறோம், chandran sukran தானே எடுக்கிறோம். அப்போ சந்திரனுக்கு உரிய கிழமை வந்து திங்கள், சுக்கிரனுக்கு உரிய கிழமை வந்து வெள்ளி இல்லையா? அப்போ வந்து அவங்க அம்மன் மாரியம்மன் வழிபாடை மேற்கொள்வது அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக மாரியம்மனை வழிபடும்போது இந்த மாதிரி இந்த பட்டு புடவை எடுத்து வச்சு படையல் செய்கிறாங்கல்ல, புடவை எடுத்து வச்சு படையல் செய்கிறாங்கல்ல, இது வந்து அவங்க கோரிக்கைகள் நிறைவேறதுக்கு சீக்கிரமாக வழிவகுக்குங்கிறது ஜோதிட ரீதியான கருத்து.
ஆமா ஆமா.
மற்றபடி அவங்கவுங்க நம்பிக்கை சார்ந்த விஷயம் இது.
இப்போ சந்திரனோட sukran சேரும் போது அந்த மாரியம்மன் வழிபாடு அப்படின்றத பத்தி சொன்னீங்க. உகந்த தினம் திங்கள் வெள்ளி அப்படின்ற விஷயங்களெல்லாம் ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.
என்ன நேயர்களே, சந்திரனோட sukran சேரும் போது என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்ற விஷயங்களை நம்ம முழுமையா தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.